வணக்கம் தலைமையிலே. தலை நிமிர்ந்து கம்பீரமாக காட்சி தருகிறது கர்நாடகாவில் உள்ள தர்மசாலா மஞ்சுநாதர் ஆலயம். தர்மம் நிச்சயமாக வெல்லும் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணம் ஆகியுள்ளது. எந்த மக்கள் ஒரு மனநோயாளியின் புகாரை கேட்டு வெகுண்டெழுந்து அந்த ஆலயத்துக்கு எதிராக போராடினார்களோ, இன்று அதே மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் தெருக்களில் வந்து அந்த ஆலயத்திற்கு ஆதரவாக தேவையில்லாமல் திட்டமிட்டு பழி சுமத்தப்பட்டது என்று சொல்லி அந்த ஆலயத்துக்கு ஆதரவாக தெருக்களில் வெகுண்டு எழுந்து போராடுகிறார்கள். அவங்க ஒரு கோரிக்கை சொல்றாங்க, இந்த வழக்கு நிச்சயமாக யார் இதுக்கு பின்னணியில் இருந்தது, இந்த ஆலயத்தின் மீது பொய் புகார் கொடுக்க வைக்க ஆலயத்தை சீர்குலைக்க முயன்ற யாரெல்லாம் பின்னணியில் இருக்காங்க என்று சொல்லி இந்த கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கம் விசாரித்தால் நீதி கிடைக்காது, எங்களுக்கு சிபிஐ அல்லது என்ஐஏ இந்த இரண்டில் ஏதோ ஒரு விசாரணை தேவை என்று சொல்லி இன்று மக்கள் போராடுகிறார்கள். இந்த போராட்டம் இன்னும் மிக பெரியதாக ஆகும் என்று தோன்றுகிறது. சட்டசபையில், கர்நாடக சட்டசபையில் இது பெரிய பிரச்சனையாகவே கிளம்பி வந்தது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனநோயாளி கொடுத்த புகாரை வைத்துக்கொண்டு இன்னும் எத்தனை குழியை தோண்ட போகிறீர்கள்? இப்படி அவன் பேச்சை கேட்டு தோண்டோம்னா கர்நாடகா முழுவதும் குழி தோண்ட வேண்டி வரும். எந்த அடிப்படையில் இந்த மனநோயாளியின் பேச்சை கேட்டு செயல்படுகிறீர்கள் என்று கர்நாடக சட்டசபையில் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை வந்தோடனேயே முதன் முதலாக இவர்களாவது இன்னைக்கு சொல்றாங்க, முதன் முதலாக அந்த புகார் கொடுத்த முகமூடி மனிதன் ஒரு மனநோயாளி. குறிப்பாக இந்த திரைப்படங்களை, ஆங்கில தமிழ் இந்த சைக்கோ திரைப்படங்களை பார்த்து பார்த்து மனம் பேதலித்து அதையெல்லாம் வந்து ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறான். இதைய வந்து ஒரு குற்ற, இதை ஒரு புகார்னு எடுத்ததே தப்புன்னு சொல்லி பதிவு பண்ணிய ஒரே ஆள் நான் தான். 1000 பேர் அந்த ஆலயத்திற்கு எதிராக கண்டபடி கற்பனைக்கு வந்தபடி 8000 நீலப்படங்கள், 4000 நீலப்படங்கள், 80 பிணங்கள், 500 பெண்கள், மாணவிகள், என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லி 1000 பதிவு போட்டு அது வெகுஜன மக்கள் வெகுவாக ரசித்தார்கள். அப்பொழுதுமே தனி ஒருவனாக இந்த புகார் கொடுத்தவன் ஒரு மன நோயாளி என்று பதிவு செய்தது எனக்கு தெரிந்து நான் ஒருத்தன் தான் நினைக்கிறேன். இன்னைக்கு அதையும் தாண்டி இந்த பிரச்சனையில தமிழகம் தமிழகத்தில் உள்ள நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார்கள் சொல்லி கர்நாடகா பிரச்சனையாக இருக்குது. கர்நாடக பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒருவர், அந்த முகமூடி மனநோயாளி, அவனுடைய விவரம் யாருக்குமே வெளிவிடவில்லை. அந்த நீதிமன்றங்கள் அப்படி பாதுகாக்கிறாங்க அவனை. அதையும் மீறி அந்த மனநோயாளி தமிழ்நாட்டை சேர்ந்தவன், அவன் ஒரு தமிழ் மனிதன், தமிழன். அவன் சில வருஷம் இங்கே தங்கியிருந்தான், வேணுமென்னே புகார் கொடுக்குறான். அவனுடைய பின்னணியில் இந்த காங்கிரஸ் பிரமுகர் சசிகாந்த் செந்தில் அப்படிம்பாங்க, அவர் வந்து இன்னைக்கு காங்கிரஸோட தேர்தல் ஆலோசகராக செயல்படுறார், மிக முக்கிய புள்ளியாக இருக்கார். அவர் தான் இதுக்கு பின்னணியில் சசிகாந்த் செந்தில் தான் இருக்காரு. நிச்சயமாக அந்த மனநோயாளியும் பின்னணியில் செயல்பட்ட இந்த சசிகாந்த் செந்திலையும் நிச்சயம் கைது செய்ய வேண்டும். அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்வோம் சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா மற்றும் இந்து கட்சிகள் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஆலயத்துக்கு ஆதரவாக போராடுறாங்க. இந்த சீதாராமையா வந்து அந்த கர்நாடக காங்கிரஸ் முதல் மந்திரி இதில் மிக மென்மையாக செயல்பட்டார். அந்த புகார் கொடுத்தவன் புகார் கொடுக்கும்போது எனக்கு தெரியுது அவன் மனநோயாளின்னு, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வேணுமெனே இதை விட்டு அந்த ஆலயத்தின் மாண்பை கெடுப்பதற்கான முயற்சிகளுக்கு இந்த சீதாராமையா துணை போனார் என்றுமே இன்னைக்கு அது பிரச்சனை அங்கே போயிட்டு இருக்குது. என்னைக்கு இன்று இப்பொழுது வந்து அநேக செய்தித்தாள்கள், செய்தி நிறுவனங்கள் தாங்கள் சொல்லி இதை அப்படியே மாற்றி சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த புகாரின் பின்னால் இந்து விரோத சக்திகள் மற்றும் இந்திய விரோத சக்திகள் செயல்பட்டிருக்கலாம். மேலும் வந்து இதுக்கு வந்து நெருப்பூற்றி வளர்த்தது, இந்த பிரச்சனையை வளர்த்தது வந்து தேச விரோத சக்திகள் தான் இதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி இப்பொழுது ஒவ்வொரு உண்மையாக வெளிவந்துட்டே இருக்குது. இதில் வந்து அந்த மனநோயாளி, அவன் உண்மையாகவே மனநோயாளி இருந்தால் நிச்சயமாக அவனை தண்டிக்க முடியாது, சட்டத்தில் அதற்கு இடமே இல்லை. அதே போல வக்கீல்களையும், அவனுக்கு ஆதரவாக வந்த வக்கீல்களையும் சட்டத்தில் தண்டிக்க இடமே கிடையாது. அவர்களுக்கு அந்த இடம் உண்டு. வக்கீல்கள் யாருக்கும் ஆதரவாக வந்து வாதாடலாம், அதில் தப்பே கிடையாது. அவன் மனநோயாளி என்றால் தண்டிக்க முடியாது. மற்றபடி அவன் ஒரு கிரிமினலாக ஒரு பண பலனை எதிர்பார்த்து அல்லது வேறு புகழை எதிர்பார்த்து செய்திருப்பான் என்றால் மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாவன், மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாவன் என்பதில் எந்த ஐயப்பாடுமே இல்லை. இது 1995 மற்றும் 2014 காலகட்டத்தில் நடந்த பிரச்சனைன்னு சொல்லி அவன் பதிவு பண்ணான். அவன் ஒரு துப்புரவு தொழிலாளி. அந்த ஆலயத்தில் தனி ஒருவனாக 100க்கு மேற்பட்ட, 100க்கு நெருக்கி பிணங்களை நான் புதைச்சேன், ஒரே ஒருவனாக புதைச்சேன். இதை செய்தது பூராமே அந்த ஆலய முக்கிய நிர்வாகி அப்படின்னு அவன் பதிவு பண்ணியிருந்தான். அதில் எல்லோருமே பெண்கள் மற்றும் மாணவிகள், அநேகர் பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டிருந்தாங்க. ஆசிட் அவர்கள் மேலே ஊற்றப்பட்டுருச்சு.
மேலும் தீக்காயங்கள் இருந்தது என்று அவன் மனம் போன போக்கில் ஏதோ திரைப்படங்கள் பார்த்து அது புத்தி பேதலித்து மனம் போன போக்கில் அவன் புகார் கொடுத்தனே இது மிகப்பெரிய பிரச்சனையாக எப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று காத்து கிடக்கும், எங்க பிணம் விழுகும் அப்படின்னு சொல்லி காத்து கிடக்கும் கழுகுகள் போல இந்த பிரச்சனையை கையில் எடுத்து மிக பெருசாக ஊதி பெருசாக்குனாங்க. இது நடந்த சமயத்தில் போன வாரம்லாம் இதுதான் இந்தியா முழுவதும், இந்தியா தாண்டி உலகம் முழுவதும் பிரச்சனையாச்சு. அல் ஜசீரா அரபு பத்திரிகையெல்லாம் ஒரு ஹிந்து ஆலயத்தில் இத்தனை பாலியல் பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி தேவையில்லாமல் உண்மை இல்லாமல் எழுதுவதற்கு இவர்கள் காரணமாக இருந்தாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்து இயக்கங்கள், பிஜேபி மற்றும் மக்கள் போராடுவதுதான் மிக சரி. புகார் கொடுத்தவனே நிச்சயமா போராடி இருக்கக்கூடாது. புகார் கொடுத்தவனே அவன் மனநோயாளியே என்னவோ புகார் வந்துருச்சு, அதை வந்து விசாரித்து உண்மைத்தன்மையை வெளிக்கொணர காத்திருப்பது நமது கடமை. இப்போ அந்த காலம் முடிஞ்சு விட்டது. அதனால அந்த மக்கள் போராடுறாங்க. அந்த மக்களுக்கு எனது பாராட்டுகள். இந்த மனநோயாளி சொன்னான் என்று கேட்டுக்கொண்டதற்காக மிகப்பெரிய படை SIT என்று உருவாக்கி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டாஸ்க் ஒன்று உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பிணங்களை கண்டுபிடிக்க தோண்டியது, அதற்கான JCB, ஊழியக்காரர்கள், அதிகாரிகள், இந்த செலவெல்லாம் பார்க்கும்போது 50 லட்சம் முடிஞ்சு போச்சு. அந்த தான் புதைத்தேன் என்று சொல்லி அவன் காட்டிய இடத்துல இதுவரைக்கும் 17 மிகப்பெரிய குழிகளை வேலை இல்லாமல் போய் தோண்டியிருக்காங்க. 17 குழிகள் தோண்டியிருக்கிறாங்க. ஒன்றுமே மிக பெருசாக அகப்படவில்லை, ஒரு வலுவான ஆதாரம் அகப்படவில்லை. இவன் சொன்னது வந்து 100 பிணங்கள் சொன்னால் அந்த 17 குழியில 2 குழிகள் மட்டுமே சம்பந்தப்பட்ட ஒரு நபர், ஒரு ஆண் புதைத்ததற்கான அடையாளங்கள், அதன் எச்சங்கள் இருந்தது. இப்போ அதில் எழுதும்போது ஒரு குழியில் வந்து 14 எலும்புகள் கிடைச்சதுன்னா இங்கே இருக்கவங்க அதையுமே பெருசாக்கி 14 எலும்புனா 14 ஆட்கள்னு சொல்லி எழுதுறீங்க. அது தப்பு. ஒரு உடம்பில் உள்ள 14 எலும்பு துண்டுகள் அதுதான் கிடைச்சதுன்னு அர்த்தம். எல்லாமே ரொம்ப கிரிமினலாக யோசித்து புத்திசாலின்னு நினைச்சு பேசக்கூடாது. அந்த குழியில ஒருவனை புதைச்சிருக்காங்க. அந்த புதைச்ச மனிதனின் எலும்புகள் அது வந்து 14 எலும்பு துண்டு எலும்புகள் கிடைச்சது என்றுதான் அர்த்தமே ஒழிய 50 எலும்பு கிடைச்சதுன்னா 50 ஆட்கள் கிடையாது. ஓகே, இந்த 17 குழியில ஒரு குழி, இது 6வது தோண்டிய குழியில ஒரு ஆணை புதைத்ததற்கான அடையாளம், அதன் எச்சம், அதன் மிச்சங்கள் கிடைத்தது, எலும்புகள். அதில் தான் வந்து 14 எலும்புகள் கிடைச்சது. அதுபோக வந்து 13வது குழியை தோண்டும் போது இந்த குழி தான் மிகப்பெரிய குழி, இந்த குழியில வந்து 60க்கும் மேற்பட்ட பிணத்தை நான் புதைத்தேன்னு சொல்லி அவன் பைத்தியகாரத்தனமாக சொல்லும் போதுமே அதையும் நம்பிக்கொண்டு 16 அடிக்கு குழியை தோண்டி பார்த்து இயந்திரங்கள் மூலமா அதுவும் பத்தாது என்று GPR அப்படிம்பாங்க, கிரவுண்ட் பெனிட்ரேஷன் ரேடார்பாங்க, நிலத்தை ஊடுருவி பார்க்கக்கூடிய ரேடார். இதை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக சோதனை பண்ணி அந்த 13வது நம்பர் குழியிலுமே ஒண்ணுமே கிடைக்கல. அதுபோக 14வது குழியை தோண்டும் போது அந்த குழியில் ஒரு ஆணின் பிணம் புதைத்ததற்கான மிச்சம் கிடைச்சது. அந்த ஆண் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம், அதாவது மரத்துல வந்து புடவை மூலமாக போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அங்குமே எலும்பு துண்டுகள், அந்த துண்டுகள் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அதனால அதிக ஆட்கள் என்ற அர்த்தம் இல்லை. இப்போ மொத்தம் 17 குழி தோண்டியதில் 2 குழியில் ஒவ்வொரு ஆண் பிணம் புதைத்ததற்கான அடையாளங்கள் கிடைச்சது. ஆனால் இவன் சொன்னது பூராமே பெண்கள் பிணம், மாணவிகள் பிணம் அப்படின்னா அப்படி எதுவுமே அங்கே அகப்படவில்லை. அதுலேயுமே வந்து இந்த தற்கொலை செய்து கொண்ட 14ஆம் நம்பர்ல கிடைச்ச பிணம் வந்து இவன் சொன்ன காலகட்டத்துக்கு தாண்டி புதைக்கப்பட்டது. இவனுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ என்ன புரியுதுன்னா, அங்க இருந்து அவன் சொல்ற இடம் எல்லாமே பிணங்களை புதைக்கக்கூடிய இடங்கள் புரிய வருது. அந்த கர்நாடக அமைச்சர் கூட எந்தவித அனுமதியின்றி இப்படி காடுகளில் பிணங்களை புதைப்பது தவறு அப்படின்னு சொல்லி இப்ப பதிவு பண்ணியிருக்காரு. இது எந்த காட்டுதுன்னா, அந்த பகுதிகள் பிணங்களை புதைக்கக்கூடிய பகுதிகள். இதை கண்டறிஞ்சுக்கிட்டு இவர் இந்த நபர் மனநோயாளியுமே ஒரு துப்புரவு தொழிலாளி, இவருமே அங்க புதைக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம். யாராவது புதைக்க சொல்லும்போது ஒரு ஆணை ஆட்களை புதைச்சிருக்கலாம் அந்த காட்டுக்குள்ள. அதை சாக்க வைத்துக்கொண்டு மிக கிரிமினலாக இதற்கும் இந்த ஆலயத்திற்கும் ஒரு முடிச்ச போட்டு, நான் வந்து இப்படி 100 பிணச்ச போச்சேன், மாணவிகள் பெண்கள் சொல்லி பொய்யாக சொல்லி ஒன்று புகழை தேடிக்கொள்வது. இதன் மூலமாக அந்த வக்கீல்களுக்கும் மிகப்பெரிய புகழ் வெளிச்சம். அந்த டெலிவிஷனில் பூரா அந்த வக்கீல்களை காமிச்சாங்க. அதற்காக இல்லது மிரட்டி பணம் பறிக்கலாம், இந்த ஆலயம் வந்து பயந்து பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சது. இவர்கள் சொன்ன புகாருக்கும் அங்கே நடந்த சம்பவத்துக்கும் ஒரு சின்ன சம்பந்தமே இல்லை. அப்படி பார்க்கும்போது எந்த வித பிரச்சனையிலுமே இந்த ஆலயம் சம்பந்தப்படவில்லை என்று புரியுது. பொதுவாக 2 குற்றச்சாட்டு இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று வந்து அந்த ஆலய நிர்வாகத்தில் ஒரு கல்லூரி இருந்தது. அவர்கள் அநேக கல்லூரிகள் கணக்கில்லாமல் நடத்துகிறாங்க. பல ஆயிரம், இன்னும் சொல்லப்போனால் 50,000க்கு மேற்பட்டவர் படிக்கலாம் என்று தோன்றுகிறது. ஏன்னா அவ்வளோ கல்லூரி நடத்துகிறாங்க. அதில் படித்த ஒரு மாணவி கொடூரமான முறையில் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தாங்க. இது வந்து அந்த பகுதியே உலுக்கிய ஒரு வழக்கு. இன்னொன்று வந்து ஒரு மாணவி காணாமல் போய்விட்டார். இப்போ வரைக்கும் அந்த மாணவியை கண்டுபிடிக்கவும் முடியல, பிணத்தையும் பார்க்க முடியல. அந்த மாணவி கொல்லப்பட்டாரா அல்லது எங்கே வேற எங்கேயாவது சென்றாரா எதுவுமே தெரியல. இந்த 2 பிரச்சனை அங்கே நிலுவையில் ஒரு கிரிமினல் வழக்காக பதிவான ஒன்று.
இப்போ ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா, கொலை நடக்குது, பாலியல் பலாத்காரம் நடக்குது என்றால் அந்த ஊரில் உள்ள ஆலயம் எப்படி சம்பந்தப்படும்? அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு ஊர் என்றிருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதற்காக அந்த ஆலயத்தை எப்படி குற்றம் சுமத்தலாம்? இப்போ அந்த மாணவி, கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட மாணவியை கொன்றவன் என்று சொன்ன ஒருவனை கைது செய்தாங்க. அவன் நீதிமன்றத்தில் நிறுத்தும் போது அவன் மீது குற்றச்சாட்டு நிரூபணமாகவில்லை என்று அவனை நீதிமன்றம் விடுதலை செய்துவிட்டது. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடியுங்கள் என்று நீதிமன்றம் காவல்துறைக்கு ஆணையிட்டிருக்கு. இதே தான் அந்த ஆலய நிர்வாகம் சொல்றாங்க. யார்கிட்ட வேணா வழக்குகளை கொடுங்க, சிபிஐ வரட்டும், என்ஐஏ வரட்டும், உண்மையை விசாரிச்சு கொண்டு வாங்க, நாங்கள் எங்கனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இதுதான் இந்த இரண்டு வழக்கு தான் அங்கே உள்ள வழக்கு, அந்த ஊரில் உள்ள வழக்கு. இன்னும் நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னா, வனபத்திரகாளியம்மன் கோயில் இருக்கு மேட்டுப்பாளையத்தில். நான் மேட்டுப்பாளையத்தில் பிறந்தனால சொல்கிறேன். அந்த கோயில் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் புகழ் பெற்ற கோயில் வனபத்திரகாளியம்மன் கோயில். அங்கே தான் பவானி ஆறு ஓடி வரும். அங்கே ஒரு துர்ச்சம்பவம் எப்பவுமே நடக்கும். ஒரு சினிமா பிரபலம் கூட அதை பற்றி பேசினார். அந்த ஆற்றில் குளிக்கும்போது பிரச்சனை என்னன்னா, இந்த குளிக்கும்போது அவர்களை யாராவது ஒரு மர்ம மனிதர்கள், தீய மனிதர்கள் கால்களை பிடித்து உள்ளே இழுத்து கொண்டு போய் மூச்சு முட்டி சாகடிச்சிருவாங்க. இது சொல்றாங்க. சாகடிச்ச பின்னால அங்குள்ள பாறை குழிகளுக்குள், பாறைகளுக்கு இடையில் சிக்க வச்சிருவாங்க பிணத்தை. இப்போ வந்து அங்கே வந்த மக்கள், அந்த குடும்பம் வந்து தங்கள் குடும்ப நபரை தவற விட்டுருப்பாங்க, செத்தும் போயிருப்பாங்க, பிணமும் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிணத்தை எடுக்கணும்னா அங்குள்ள நபர்கள் உதவியை கேட்கணும். காவல்துறையிட்டே சொன்னாலுமே அங்குள்ள உள்ளூர் ஆட்களை தான் கேட்பாங்க. பல ஆயிரங்கள் பெற்றுக்கொண்டு அந்த பிணத்தை அந்த பாறை இடுக்கிலிருந்து கொண்டு வந்து தருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அநேக மரணங்கள் அங்கே நடந்த அந்த ஆற்றில் நடந்திருக்கு. இது சம்பவம் பண்ணியவனை தான் தண்டிக்கணுமே ஒழிய, அவனை கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன்னால் நிறுத்தணுமே ஒழிய, பாதுகாப்பை பலப்படுத்தணுமே ஒழிய, இந்த பிரச்சனைக்கும் வனபத்திரகாளியம்மன் ஆலயத்திற்கும் என்ன சம்பந்தம்? அல்ல வனபத்திரகாளியம்மன் ஆலய நிர்வாகத்துக்கும் என்ன சம்பந்தம்? அது ஒரு புத்தியுடன் யோசிக்கணும். ஒரு பிரச்சனை நடக்குது, யார் பண்ணாங்க அவனை தண்டிக்கணும். இந்த தர்மசாலா அங்கே நடந்த இரண்டு, அந்த ஒன்று தான் வழக்கு, ஒன்று தான் கொல்லப்பட்ட மாணவி, இன்னொரு மாணவி எங்கன்னே தெரியல. அது நிச்சயம் ஈடுபட்ட ஒருத்தனை கண்டுபிடிச்சா அவனை சுட்டுக் கொல்லலாம், எந்தவித தவறுமே இல்லை. அதை விட்டு விட்டு இந்த பணத்தை பறிக்கும் நோக்கோடு இதை போன்ற காரியத்தை செய்வது அருவருக்கத்தக்கது. இன்று வந்து அந்த ஆலயத்திற்கு ஆதரவாக அந்த மக்கள் போராடுவது, தன்னார்வமாக வந்து போராடுவது மகிழ்ச்சியை தருகிறது. நிச்சயமாக அந்த மனநோயாளி மனிதன் வெகு விரைவில் கைது செய்யப்படும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சில நாட்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். சில ஆய்வுகளுக்கு, முடிவுகளுக்கு காத்திருக்காங்க. வந்தோடனே அவனை கைது செய்து சிறையில் அடைப்பாங்க.
அதன் பின்னணியில் யார் இருந்தது, அவனை வந்து அவனை பற்ற வைத்து விட்டது யார், ஃபியூயல் பண்றது யாருன்னு சொல்லி நிச்சயமாக கண்டுபிடிக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, கடுமையான நடவடிக்கை அவர்கள் மேல் எடுத்து இதை போன்ற ஒரு புகழ்பெற்ற ஆலயங்கள் அல்லது ஏதோ நிறுவனங்கள் மேலே இது மாதிரி பொய் குற்றச்சாட்டு வராதபடி இனிமேல் இந்த அரசாங்கம் செய்யணும். அவன் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை, அவனை சுற்றி இருப்பவர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை அனைவருக்கும் தீய சக்தி மனிதருக்கு ஒரு பாடமாக நிச்சயமாக அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். கடைசியை சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த சம்பவம் நடந்த பிறகு இதை பயன்படுத்தி கொண்டு கண்டபடி பேசினால் வீடியோக்கள் அதிகமாக ஓடும், அதிகமாக சம்பாதிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு அருவருக்கத்தக்க மனநிலையை வைத்துக்கொண்டு 1000 பதிவுகளை ஜாம்பவான்கள் என்று சொல்லிக்கொள்ளும் தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் ஜாம்பவான்கள், எங்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்லுகின்ற ஆட்கள் பேசுவதை கேட்டேன். செய்தி நிறுவனங்கள் கூட அப்படிதான் பேசினாங்க, அதையுமே நான் கேட்டேன். அது தமிழ்லாம் என்னால் இப்போவுமே கொடுக்க முடியும். அருவருக்கத்தக்க முறையில் பிணம் எங்கே விழும் சொல்லி சொல்லி காத்திருப்பது, அதற்கு எல்லாத்துக்கும் மாறாக அத்தனை கூட்டமும் ஒன்றை பேசும்போது அதற்கு எதிராக நான் ஒருவன் தன்னந்தனியாக பேசினேன். நான் சொன்னது எல்லாமே அப்படியே நடந்துட்டு வருது. மனநோயாளி மனிதன் என்று சொன்னேன், அவன் கற்பனையில் உளறிக் கொண்டிருக்கான்னு சொன்னேன். ஒரு காடுகளில் பிணங்களை புதைப்பது அது ஒரு எளிதான காரியம். ஒரு காடுகளில் வந்து புதைப்பாங்க, பிரச்சனையும் ஆகும்போது பெருசாக பிரச்சனையாகும். அதில் சம்பந்தப்பட்ட நபர் தான் இவன். அதை பயன்படுத்தி அதை மூலம் பண பலன் கோடிக்கணக்காக பெறலாம்னு நினச்சது தான் அவனுக்கு அவனே வைத்து கொண்டு ஆப்புன்னு சொல்லலாம். தனி ஒருவனாக சரியாக பதிவு பண்ண. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஒன்று புலனாய்வுகளில் இருக்கும் ஆர்வம், அல்லது ஆர்வம் சொல்லலாம், எனக்கு இருக்கும் ஆர்வம் புலனாய்வுகளில் எங்கேயோ நடக்குது. அந்த குற்றச்சாட்டை பார்க்கும்போதே சொல்லலாம், இந்த குற்றச்சாட்டு உண்மையான்னு சொல்ல தெரியணும். இந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லை பொய்யாக சொல்கிறார்கள் சொல்லி சொல்ல தெரியணும். அந்த புலனாய்வில் உள்ள ஆர்வம். இரண்டாவது, உண்மையை மட்டும் பேச வேண்டும். பதிவுகளில் உண்மை 100% இருக்கணும். 99% இருந்து ஒன்றில் ஒரு குறை இருந்தால் கூட எனக்கு ரொம்ப கூசும். நிச்சயமாக கமெண்ட்ல அழகாக சொல்லுவாங்க, நீங்கள் இந்த பேசின இந்த வார்த்தைகள் தப்பு இருக்கும்பாங்க, எனக்கு உண்மையாகவே கூசும், தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி. வேகமாக பேசும்போது தப்பு வருது. அதனால இப்போ நிறுத்தி நிதானமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அது கூசும். மூன்றாவது மிக முக்கியமானது, உழைத்து தான் சாப்பிடணும், உழைச்சு தான் என் வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும். எனக்கு எப்பவுமே ஒரு வைராக்கியம் ஒன்று உண்டு. இதை போன்று இருக்கும்போது பொய்யான செய்தி யாருமே தர மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு கூச்சம் வரும். இது இல்லாத போது தான் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் எப்படினாலும் பேசலாம், நமக்கு வாய் இருக்கு, வாய் கொள்முதல் இருக்கு, அதை வைத்து அதை வாடகைக்கு விட்டு அல்லது விற்று பிழைக்கலாம்னு நினைக்கிறது தான் ரொம்ப ஒரு கேவலமான விஷயம். தொடர்ச்சியாக இந்த ஆலயம் தலை கம்பீரமாக நின்றதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இனி அவன் என்று கைது செய்யப்படுவானோ, அந்த மனநோயாளி என்று கைது செய்யப்படுவானோ, எந்த முகாந்திரத்தில் கைது செய்யப்படுவானோ அதை நிச்சயமாக அறிவிக்கிறேன். அதே போல அவனை சுற்றி இருந்து இதை இயக்கியது யார் அப்படிங்கிறதுமே துல்லியமான தகவல் வந்து தெரிவிக்கிறேன். நன்றிகள்.